சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சேனலில் தொடர்ந்து மருத்துவ குறிப்புகள் அதிகமாக போட்டுக்கிட்டு வர்றோம். நீங்கள் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தொடர்ச்சியாக பார்க்கணும்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் உடனுக்குடன் காணலாம். இன்றைக்கி நாம் எது சம்மந்தமான வீடியோ போட போகிறோம்னா, பெண்களோட கர்ப்பப்பை பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பை பதிவிடப் போகிறோம். உங்களுக்கு இந்த மருந்தை தயார் பண்ணி வச்சுக்கிட்டா பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏற்படுற அனைத்து பிரச்சனைகளையும் இந்த ஒரு மருந்துலேயே சரி பண்ணலாம். அது நீங்களே வீட்டில் தயார் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா கடைகளில் பொடியாக வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அது என்னென்னு இப்போ பார்ப்போம். அசோக மரப்பட்டையோட பொடி, மலைவேம்பு இலைகளோட பொடி, நாயுருவி வேர் பொடி. நாயுருவியில் வந்து இலை பறிக்கக்கூடாது, வேரோட பொடியை எடுத்துக்கிறங்க. அப்புறம் அரசங்கொழுந்தை வந்து கொழுந்து இலைகளாக பறித்து எடுத்துக்கிறங்க. முற்றின இலைகள், அதாவது கொஞ்சம் பெரிய இலைகள் வேணால் கொழுந்து இலைகளாக பறித்து எடுத்துக்கிட்டு அதை காய வச்சு பொடி பண்ணிக்கோங்க. இப்படி 4 வகையான மருந்துகளை தனித்தனியாக பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு எல்லாவற்றையும் சம அளவாக ஒன்றாக கலந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி கலந்த பொடியில் தினமும் காலையில் ஒரு டீஸ்பூன் அளவிற்கு பாலில் கலந்து சாப்பிடுங்க. அதே போல் சாயங்காலம் ஒரு டீஸ்பூன் அளவிற்கு பாலில் கலந்து சாப்பிடுங்க. இப்படி காலை மாலை 2 வேளைகள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கூடிய விரைவில் கர்ப்பப்பையில் ஏற்பட்ட புண்ணாக இருக்கட்டும், அல்லது கர்ப்பப்பையில் எதுவும் பூச்சிகள் இருந்தாலோ, நீர்க்கட்டிகள் இருந்தாலோ, கர்ப்பப்பை வீக்காக இருந்தாலோ, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளையும் இந்த ஒரு மருந்தே சரி செய்யும். இதை வந்து நீங்கள் எவ்வளோ நாள் சாப்பிடணும்னா ஒரு மண்டலம் கூட தொடர்ச்சியாக சாப்பிட்டு வரலாம். அதாவது 48 நாள் சாப்பிட்லாம். இதுக்கு பத்தியம்னு பெருசாக தேவையில்லை. இருந்தாலும் நீங்கள் அசைவத்தையோ புளியையோ நீக்கிட்டால் ரொம்ப வேகமாக வேலை செய்யும். அப்படி நீக்கலைனாலும் பரவாயில்ல. மருந்து வந்து அசைவம் சாப்பிட்றதுனாலையோ பத்தியம் இல்லாதனாலையோ வேறு எதுவும் பாதிப்பை கொடுக்காது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான மருந்து இது. இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்குவாங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் திரையில் தெரிகின்ற என்னோட அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகங்களை தெரிவித்து விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.